இந்த உலகம் முழுவதுமே கிட்டத்தட்ட 71% நீரால் மட்டும் சூழப்பட்டிருக்கு. மீதமுள்ள 29% நிலப்பரப்பில் தான் மக்களாக நம்ம வசிச்சுட்ருக்கோம். குட்டி தீவில் வாழ்கிற மக்களுக்கு தான் அந்த நிலப்பரப்போட வேல்யூ என்ன, மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். பெரிய நிலப்பரப்பில் வாழ்கிற, அதாவது மெயின் லேண்டில் வாழ்கிற மக்களுக்கு அந்த நிலப்பரப்போட அருமையும் அதோட முக்கியம் என்னென்னா கடலோட அருமை என்னன்னு தெரியாது. மாசு இல்லாத காற்று, சுத்தமான நீர், சுத்தமான கடல், அதை விட முக்கியம் என்னென்னா சமாதானமான ஒரு வாழ்க்கை. அதான் அந்த குட்டி தீவோட அருமையே. மெயின்லேண்டில் இருந்துட்டு இந்த மாதிரி தீவுகளுக்கு போனால் நம்ம அங்கேவே இருந்துடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு வாரம் கழித்து ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. அங்கே இருக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக என்ன சொல்கிறது, ஒரு திறமை வேணும். அதை விட முக்கியம் என்னென்னா மனசு வேணும். நம்மளுடைய ஆசை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே கிடைக்காது. ஆனால் அது அப்படியே திரும்ப கேட்டோம் அப்படின்னா எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லாத வாழ்க்கை பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது உண்மையாகவே பெஸ்ட்டாக இருக்கும். கடுமத் ஐலாண்டு. இந்த ஐலாண்டு பார்த்தீங்க அப்படின்னா லட்சத்தீவுலேயே உள்ள ரொம்ப நீளமான தீவு. அதை விட முக்கியம் என்னென்னா ரொம்பவே அழகான தீவில் இதுவும் ஒன்று. இந்த தீவுக்குள்ளே நம்ம போய் தீவில் வீதி வீதியாக என்னெல்லாம் இருக்குது இல்லை அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கரெக்டாக கடுமத் அப்படிங்கிற கடுமத்தனா
Kadmat
கடுமத் அப்படிங்கிற தீவில் இருக்கோம். இந்த தீவில் என்னெல்லாம் இருக்குது இல்லைன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம இந்த தீவுக்கார மாதிரியே ரெடியாகி வந்திருக்கோம். இந்த பாருங்க தீவுக்கார, ஹாய் பாரு, தீவுக்கார மாதிரி ரெடியாகி வந்திருக்கோம். இதுக்கு மேலே ரெண்டு சின்ன பசங்க இருந்தாங்களா, அவங்கள கூட நம்ம டைமுக்கு கிளப்பி விட்டாச்சு. இவங்களை கிளப்பி கூட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிட்டு. நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாட்டும் ட்ரிப்பு போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வெல் பிளானாக இருக்கும். இல்லாட்டினா நாங்கள் எத்தனை 3 மணிக்கு போகிறதா இருந்தது, மணி 4:30 ஆயிட்டு இப்போ தான் கரெக்டாக கிளம்பியிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னடா நான் போகண்டா, வாடா, ஏற ஏற டேய், அப்பாயின்மெண்ட் போட இருக்கலாம்டா. சரியா இங்கே வந்து நம்ம இந்த வண்டியை ஹையர் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்துட்டு வாடா, போய் எடுத்துட்டு வாடா, ஸ்பீக்கரை எடுத்துட்டு வாடா. இந்த சவுண்டு கேட்கறதையும் கேட்காம ஆக்கிருங்கடா. டேய், இந்த ஸ்பீக்கர் தொல்லைக்கு ஸ்பீக்கரே எடுக்க போயிருக்கான். இந்த கேட்குற சவுண்டே கேட்க விடாம ஆக்கிடுவாங்க. இப்போ நம்ம அண்ணன் தான் நமக்கு டிரைவர் கம் என்ன சொல்றது ஏ கைடு நீங்கள் தான். அதனால அண்ணன் தான் நம்மளை கூட்டு போக போகிறோம். ஒரு ஆய் மட்டும் பார்த்தீங்க. உங்க பேரு?
Sajid Sajid.
Saji. Sajid அண்ணன் தான் நம்மளை கூட்டு போக போகிறாங்க. கொஞ்சம் நெஞ்ச சவுண்டு கேட்டுட்டு இருந்தது, நான் பேசிட்டு இருந்தேன். இப்போ இவங்க இந்த இதையும் போட்டு பேச விடாம ஆக்கிட்டாங்க. இந்த நாங்கள் கரெக்டாக 9 பேர்கிட்ட இருந்தோம். அது போக 2 குழந்தைங்க இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பைக் அரேஞ்ச் பண்ணியாச்சு, அவங்க போயிட்டு இருக்காங்க. நாங்கள் 7 பேரும் வண்டியில் வரோம், ப்ளஸ் டிரைவர் அண்ணன் கைடர் அவரும் இருக்கார் கூட. இப்போ நம்ம போகிற இடம் வந்து நம்ம ஏற்கனவே இந்த கவர்த்தி தீவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சிக்கன் நெக் பாயிண்ட் மாதிரி. இது வந்து 1 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் கடல். கிட்ட ரெண்டுக்குமே இடையில உள்ள கேப் பார்த்தீங்கன்னா வெறும் 100 மீட்டர் 120 மீட்டர் அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த இதோட சவுத்து என்ன சொல்லுவாங்க, தெற்கு முனையை நோக்கி போயிட்டு இருக்கோம். சவுத் டீப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இங்கே நடந்த முன்மா இது வந்து இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் பிளேஸாக இருந்ததா? இப்போ என்னாச்சு?
Close
க்ளோஸ்னா எதுக்கு க்ளோஸு?
close. நம்ம தாஜ் ரிசோர்ட்டு, தாஜ் ரிசோர்ட்
ஆ தாஜ் எங்கே? மும்பையில் உள்ள தாஜா?
தாஜ்
நம்ம அண்ணனுக்கும் சரி இந்த ஊர்க்காரங்களுக்கும் சரி அந்த இந்த இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவேர் இல்லை. இந்த இடத்துல வேறு எதுவுமே நடக்க வரல. இந்த பில்டிங் எல்லாத்தையுமே அபோலிஷ் பண்ணிவிட்டு புது பில்டிங்கும் புது ரிசோர்ட்டும் கட்டுறதா என்ன சொல்கிறதுங்க டாடா குரூப்ஸ் வந்து இந்த இடத்த வந்து எடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பில்டிங்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதை ஃபுல்லாகவே அபோலிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம். அதான் இந்த ஃபுல் என்ன சொல்லுவாங்க இந்த இடத்த வந்து இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வச்சுருக்காங்க. Actually prime minister of India Narendra Modiji இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறமே என்ன சொல்லுவாங்க மால்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் நிறைய கம்பேரிசன் நடந்துச்சு, நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் மாதிரி நடந்துட்டு இருந்தது இந்தியாவுக்கும் மால்தீவுக்கும். அந்த டைமில் டாட்டா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்கள் லட்சத்தீவில் என்ன சொல்லுவாங்க சொஹேல் ஐலாண்ட்லேயும் கட்மத் ஐலாண்ட்லேயும் எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நாங்கள் கூட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட ப்ராஜெக்ட் தான் இப்போ இது. இந்த பில்டிங் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே அபோலிஷ் பண்ணிடுவாங்க, ஃபுல்லாகவே இடித்து தரமட்டமாக்கிட்டு புது புது ப்ராஜெக்டை கொண்டு வர போகிறாங்க. புது புது ப்ராஜெக்ட்னா சாதாரண ப்ராஜெக்ட் இல்லை, எப்படி மால்தீவ்ஸில் அவைலபிளாக இருக்கோ என்ன சொல்லுவாங்க ரிசோர்ட்ஸும் சரி, வாட்டர் என்ன சொல்லுவாங்க வாட்டர் லாட்ஜும் சரி, அதை விட முக்கியம் என்னென்னா வாட்டர் ஸ்போர்ட்ஸுக்கு என்னென்ன தேவையான அதை ஃபுல் அந்த மாதிரி ஃபுல்லாகவே இங்கே கொண்டு வரணும் அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. அதனால தான் இந்த இடத்த இப்போதைக்கு என்ன சொல்லுவாங்க டச் பண்ணாமல் இருக்காங்க.
நம்ம வந்து நம்ம இது வந்து
2026 மேக்ஸிமம் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு வருஷம் 2 வருஷம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தீவுக்கு வந்தீங்க அப்படின்னா வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சவுத் டீப் அப்படின்னு சொல்லுவாங்க, தெற்கு முனையை நோக்கி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே சேண்ட் என்ன சொல்லுவாங்க மணலால் சூழப்பட்டிருக்கும். ரொம்பவே என்ன சொல்லுவாங்க பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அழகான இடம் சொல்லலாம், ரொம்ப பீஸான இடம். அதை விட முக்கியம்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ பிக் கிளிக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஒன்று என்ன சொல்லுவாங்க தத்ரூபமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அமினி தீவே தெரியுது. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல பாருங்கள் அமினி தீவு தெரியும். ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்க்கவே தெரியுது. இங்கேருந்து எப்படி போட் எப்படி இருக்குது?
போட்டு ஜெட்டி ஜெட்டி 1 hour.
ஒரு மணிக்கூரா?
ആ, ഒരു മണി നേരത്തിൽ പോയി.
ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் அப்போ அவட. Okay okay okay. இங்கேருந்து கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் நம்ம அமினி தீவுக்கு போயிடலாம். அமினி தீவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே இருக்கிற அண்ட்ரோத்து தீவு மாதிரி தான், டொமஸ்டிக் ஐலாண்டு தான். அதில் அவ்வளோவா என்ன சொல்லுவாங்க ஒரு அழகு நிறைந்த ஐலாண்டுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. மக்கள் தொகை ஆனால் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இந்த நம்ம கட்டுமத்து ஐலாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் இதில் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஆசியாலேயே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க under water scuba diving centre இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த கவர்மெண்ட் இருக்கும்போது. அதை விட என்னென்னா இந்த இதுதான் சவுத் டிப் ஆஃப் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுத் டிப் அப்படின்னா தெற்கு முனை, தெற்கு முனை தான். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம அமினியும் தெரியுது. டெய்லி எத்தனை மணிக்கெல்லாம் போட்டிருக்கும்?
ഡെയിലി രാവിലെ 8 മണിക്ക്, കാലയിൽ 8 മണിക്ക്, വൈകിട്ട് 4:30.
காலையில் 8 மணிக்கு, 4:30. அங்கேருந்து திரும்ப நிறைய பேர் அங்கே கல்யாணம் கழிச்சிருப்பாங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க என்ன?
ഇല്ല, ആ അങ്ങനെ ആ ആ
ஓகே ஓகே. இங்கே உள்ள எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே அங்கே தானே இருக்காங்க.
ആ
ஓகே ஓகே ஓகே. தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மக்காய் பீச் அது போகலாமா?
പോകാം.
அது மக்காய் பீச், அங்கே தான் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி அதெல்லாமே ரொம்ப இருக்குது. இப்போ அதை நோக்கி தான் போக போகிறோம், வாங்க போகலாம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண்ணில் ஏதோ டிசைன் பண்ண மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நண்டு வந்து என்ன சொல்லுவாங்க, நண்டு வந்து இந்த வழியாக நடந்து போகிறனால அந்த டிசைன் அதுவாகவே இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கு. நண்டோட கால் தடம் பார்க்கறதுக்கு ஏதோ சொல்லி வச்சு பண்ண மாதிரி டிசைனிங்காக இருக்குது.
இந்த கேட் வந்து எப்போதுமே பூட்டி தான் இருக்குமா? நம்மளும் கேட்டுக்குள்ள வந்து வா, இவாக்குவேஷன் வந்தால் மட்டும் இந்த கேட்டு திறக்கும். இது யார் சாவிலாம் யார்கிட்ட இருக்கும் சேட்டா? ஃபோர்த்து. ஓகே ஓகே ஓகே, வாங்கடா, இது வழியா வாடா. டேய் வா, அந்த சே ஆஜா. டேய் டேய் தூ இஸ்கா அந்த சே ஆஜா. டிரைவர் என்ன இங்க பாருங்க, இப்படி வராங்க. இந்த கேட்டு திறந்தா இருக்கு, எப்படி இவங்க? இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கட்மத் ஐலாண்டில் உள்ள மக்காய் பீச் அப்படிங்க வந்திருக்கோம். எங்கே நிப்பாட்டுறீங்க என்ன? எப்படி? பார்க்கிங் நிப்பாட்டுறீங்களா?
பனானா போட் இருக்கு.
பனானா போட்டு இங்கே தான் இருக்கா?
இங்கே இருக்கு. പിന്നെ മറ്റേ scuba diving.
Okay okay okay,
ഉണ്ടോ അറിയില്ല. റോഫി അടെ. ആ.
வாங்க.
ഇവിടെ ഫാമിലിയാ.
வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? சரி சரி.
ഇവിടെ.
இப்போ நம்ம அங்கே இருக்கிற ஒரு பீச்சு மக்காய் பீச் அப்படின்னு வந்திருக்கோம். இங்கே ஒரு சின்ன என்ன சொல்லுவாங்க, குளிக்கிறதோ மற்ற இது கால் நினைக்கிறதோ இந்த ப்ரோக்ராம் தெரியல. இல்லைடா டேய், நாலு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறேன் இந்த இடத்துல.
മക്കായി ബീച്ച്.
என்ன சொல்கிறது, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ஒரு குரூப் ஆக்டிவிட்டி வந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்க போகிறோம். மக்காய் பீச், வா நல்லா இருக்குது பார்க்கவே. நைட் நேரம் வந்து இதோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட்டு ப்ளஸ் அந்த மாதிரி இதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலையும் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தோணுது இந்தியாவில் தான் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கு உண்மையே வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆவ் சார்ரா. ஆ மக்காய் பீச்சில் நம்ம இருக்கோம். மக்காய் பீச்சில் என்ன சொல்கிறது, ஒரு சின்ன நம்ம கம்பெனி சார்பாக ஒரு ஆக்டிவிட்டி இருந்தது. அந்த ஆக்டிவிட்டியை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம பேக் டு இதுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இவங்ககிட்ட சாயை என்ன சொல்லுவாங்க, சாயங்காலம் ஆடனால ஒரு டீ பிரேக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சாயை சொல்லியிருக்கோம். அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க, தேங்காய் போட்ட ஸ்டாப் மாதிரி இருக்கும். அதுதான் இது. இந்த பீச்சு காமிக்கிறோம். மீன் இது மாதிரி போட்ட மாதிரி இருக்கும். இது இங்கே என்ன சொல்லுவாங்க, இந்த மண்ணும் மண்ணும் சார்ந்த சாப்பாடுன்னு சொன்ன மாதிரி இது வந்து இங்கே மீன் அதிகமாக கிடைக்கும். அது போக தேங்காய் அதிகமாக இருக்குது. இது ரெண்டை வச்சு இந்த டிஷ் பண்ணிட்டாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இதை குடு குடு.
फेंक मत।
எல்லாமே இங்கே நான்வெஜ் தான் கிடைக்குது. அப்படிங்கும்போது நமக்கு என்ன சொல்றது, ஒரு வெஜ் தோஸ்த் இருக்காரு. அவருக்கு வெஜ் இருக்குது, இது மட்டும்தான் இருக்குது, தான் அவர் சாப்பிட போறாரு. என்ன வெஜ்? மூக்கு வந்துக்கியா யார்?
मुंह तो ये पिएगा क्या कोई?
अरे ஐயோ ஐயோ, வாயில தான் ஊத்துன்னு நினைச்சேன்.
ஐயோ
வாயில
ऐसे खाना लगा के थोड़ा खाना
சாரி those.
ये देख के तो कुछ याद आ गया मुझे। फेशियल।
ஐயோ, மிஷன் ரொம்ப ஃபெயிலியர் ஆகிட்டு. Sorry sorry. என்ன சொல்றது, இங்கே இருக்க வடை இடம் மட்டும் சேர்த்து ஒரு 740 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம். இதை பெருமைக்கு சொல்லலை, எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதை நம்ம இங்கே சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த இங்கே உள்ள மக்கள் வந்து இதை வச்சு என்ன சொல்லுவாங்க, இவங்க வாழ்வாதாரம் ஓடும். அதனால தான் நிறைய எவ்வளவு டூரிஸ்ட் வர முடியுமோ, மால்தீவோ வேறு எந்த தீவுக்கோ போகிறதுக்கு பதில் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, அதை விட ரொம்பவே சீப்பாக முடிஞ்சிடும். ஆனால் என்ன பெர்மிட் வாங்கணும், அது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சிரமம்னு சிரமம் கிடையாது, அதை அப்ளை பண்ணால் கிடச்சிடும். ஏஜென்ட் மூலமாக பண்ணாலே கிடச்சிடும். ஏஜென்ட் மூலமாக பண்ணலை அப்படின்னா இங்கே உள்ளவங்க யாராவது அட்ரஸ் ப்ரூஃப் காமிக்கணும். அதனால தான் ஏஜென்ட் மூலமாக பண்ணது ரொம்ப சேஃப்னு சொல்லுவாங்க. எங்கே என்ன சொல்கிறது, நம்ம வந்து இங்கே எவ்வளவு செலவு பண்ணுறோம், நம்ம வந்து இங்கே எவ்வளவு என்ன சொல்லுவாங்க ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறோம், அதை பொறுத்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மக்களுடைய வாழ்வாதாரமும் இருக்கணும். அப்படிங்கிறனால இங்கே வர்றது ரொம்பவே நல்லது. அதனால தான் டூரிஸ்ட்டை நம்பி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம அடுத்த இடத்த நோக்கி போக போகிறோம். அடுத்து எங்கே போகிறோம்?
अरे यो तो चूतिया है।
ईस्टर्न ईस्टर्न जेटी।
எங்கே? ஈஸ்டர்ன் ஜெட்டி. இந்த கப்பல் வர்ற இடம் அதுக்கு நம்ம பார்த்துருந்தோம். இருந்தாலும் அங்கே ஏதோ புதுசாக இருக்குன்னு காமிக்காரு. ஈஸ்டர்ன் ஜெட்டி போகிறோம், அடுத்து வெஸ்டர்ன் ஜெட்டி, அதுக்கப்புறம் நம்ம நார்த் டிப்பை நோக்கி போக போகிறோம். நார்த்தன் சைடு எப்படி இங்கேருந்து எப்படி ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும், அங்கே தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
चलो दोस्तों, हम चलते हैं अभी दूसरी कन्याओं को देखने।
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெரிய விசேஷம் இல்லை. ஆக்சுவலி மான்சூன் டைமில் மழை காலங்களில் சீ ரொம்ப ரஃபாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து அங்கேயே நின்றும். அங்கே இருந்துரும். அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த போட்டில் தான் கூட்டு போவாங்க. இந்த போட்டில் வந்து இங்கே என்ன சொல்லுவாங்க, இங்கேருந்து ஆட்களை ஏற்றிட்டு போகிறது, ப்ளஸ் அங்கேருந்து வர்றவங்களை அங்கேருந்து இறக்கிட்டு வர்றது, அதுக்காக தான் இந்த இடத்த பயன்படுத்துகிறாங்க. இப்போ நார்மல், இப்போ நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, என்ன சொல்லுவாங்க, பிப்ரவரி மாதம் வந்திருக்கு அப்படிங்கும்போது இது நார்மல் டைம். நீங்களே பார்ப்பீங்க, சீ ரொம்ப நார்மலாக இருக்குது. இந்த டைமில் வந்து நமக்கு என்ன சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் சைடு அந்த சைட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம காலையிலே அங்கேருந்து இறங்கணும். அங்கேருந்து நார்மலாக இருக்கும்போது அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. மான்சூனில் இருக்கும்போது இங்கேருந்து கப்பலை போய் கூட்டிட்டு வருவாங்க. அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐலாண்டோட அந்த சைடு பகுதி எல்லாமே அப்படி தெரியுது. இப்போ நம்ம அங்கே அதை நோக்கி தான் போக போகிறோம். வாங்க நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம். அப்படியா? ஓகே. பிரியாணியே பிரியாணியே.
நமக்கு இந்த பள்ளிவாசல் பக்கத்தில் இந்த மாதிரி சேர் போட்டிருந்தாங்கனாலே நமக்கு மைண்டுக்கு வர்றது டக்குன்னு பிரியாணி தான் வரும். அதான் பிரியாணியே பிரியாணின்னு கேட்டு வந்தோம்.
ஆக்சுவலி இங்கே 100% முஸ்லீம் தானே? இங்கே 100% இங்கேயும் முஸ்லீம் அப்படிங்கும்போது இங்கே ஃபுல்லாகவே முஸ்லீம்காரங்களுடைய இந்த மஸ்ஜித்து, மத்ராசா அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஊரில் இப்படி தான் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ரோட்டில் ஆள் நின்று வண்டியை மறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா மேலே மரத்து மேலே ஆள் ஏறிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, பராமரிப்புக்காக தென்னை மரத்தில் ஆள் ஏறிப்பாங்க. அவங்க மேலேருந்து கீழே டம்மு டம்முன்னு போடுவாங்க. அதனால் சேஃப்டிக்காக இங்கே நிப்பாட்டி வச்சுருவாங்க. அவங்க நிப்பாட்ட நேரத்தில் நிப்பாட்டாத நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து காஞ்சது அதெல்லாமே அது ரேண்டமாக விழுந்துட்டு தான் இருக்கும். நமக்கு என்ன சொல்லுவாங்க, அன்லக்கியாக இருந்தோம் அப்படின்னா தலையில் விழ கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல விழவும் செஞ்சிருக்கு. நிறைய பேர் கோமா வரைக்குமே போயிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம், தனியாக பிரத்யேகமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன சொல்லுவாங்க, டீசாலினேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் நடந்துட்டு தான் இருந்தது. ஆனால் இந்த தீவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுனால அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஜஸ்ட் ஒரு சின்ன மெயின்டெனன்ஸில் இருக்குது. நம்ம அந்த டீசாலினேஷன் சென்டர் வீடியோ போட்டிருந்தோம். அதோட என்ன சொல்லுவாங்க, முடிஞ்சால் அந்த இதுவுமே இப்படி தான் இருக்கும்.
இங்கே உள்ள ஆக்சுவலி இங்கே உள்ள தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப என்ன சொல்கிறது, உப்பு தண்ணி மாதிரி இருக்கும். அதை டேரெக்டாக யூஸ் கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஹெல்த் இஷ்யூ வரும். அதனால் ஹாய், இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நார்த் டிப் வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து சவுத் டிப்பு, இது நார்த் டிப். என்ன சொல்லுவாங்க, என்ன தென்முனை வடமுனைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். இது என்ன சொல்லுவாங்க, இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏரியா மாதிரி தான் இருக்குது. ஒரு ஃபோட்டோகிராஃபி இதுக்கு எல்லா இதுக்குமே நல்ல ஒரு வைபான இடம் தான் இருக்குது. அதை விட என்னென்னா இது என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்ப்ளோர் பேரடைஸ் ஆச்சா, எக்ஸ்ப்ளோர் பேரடைஸ் இருக்குது. இது ஆக்சுவலி ப்ரைவேட் பீச் மாதிரி தான் இருக்குது. நம்ம அங்கே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. இங்கே என்ன சொல்ல, இன்னைக்கு கடையும் லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கும்போது இங்கே வேறு நமக்கு ஒரு ஆக்டிவிட்டிக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கொண்டு வரலாம், நிறைய கொண்டு வரணும், கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே என்ன சொல்லுவாங்க, இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ இங்கே நல்லா டெவலப் பண்ணாங்க, கொஞ்சம் அந்த பெர்மிட்டு அதை மட்டும் கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்ல என்ன சொல்லுவாங்க, இன்னும் நல்ல ரீச் கொடுக்கும். மால்தீவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி கூட நம்ம கொண்டு போயிடலாம். நம்ம கூட வந்த நம்ம ஃப்ரெண்டு வந்து அவரோட ஊருக்காரரை பார்த்து சந்தோஷத்தில் ஆனந்த பூரிப்பு. அக்கர் அக்கர். இதோட இந்த நாள் முடியுது. இந்த நாளில் நம்ம என்ன சொல்லுவாங்க, இந்த சின்ன தீவில் இவ்வளோ நேரம் நம்ம போயிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இந்தியாவில் தான் இந்த தீவு இருக்குது அப்படிங்கும்போது எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். இந்த கட்டுமத் தீவு வந்து ரொம்பவே பார்க்கக்கூடிய இடம். நாளை காலையில் நம்ம ஸ்கூபா டைவிங்காக போகிறோம். அந்த வீடியோ இதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க, அப்போ நாங்கள் போடுங்க தெரியும். Thank you for வாட்சிங்.